நம்ம ஆரா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆறாங்கிறது இப்போ இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபிசிக்கல் பாடி. இந்த ஃபிசிக்கல் பாடியை இயக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சக்திக்கு பேர் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்திக்கு பேர் டெர்மினாலஜி ஆறான்னு சொல்கிறோம். இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நம்ம ஆறாவை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில டெக்னிக் இருக்குது. அதில் ஒரு டெக்னிக் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். இந்த டெக்னிக் நம்ம செய்ய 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 இதை பயிற்சி பண்ண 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 நம்ம ஆறா எக்ஸ்பேண்ட் ஆகிறது மட்டும் இல்லை, விரிவடைகிறது மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்காக ஆறா. இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நம்ம எண்ணங்கள் சரியாக சரியாக நம்ம பேசக்கூடிய தன்மை மாறும். இப்போ மற்றவங்க யாராவது கோபமாக பேசினா கூட புரிஞ்சு தினமுமே இதை செய்யுங்க. ஒரு சேலஞ்ச் என்ன பண்ணிக்கலாமா? தொடர்ந்து 48 நாள் இந்த ஹங் மந்திரம் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஜூன் 1ஆம் தேதி அன்றைக்கி தாந்திரிக பரிகாரம்னு பயிற்சி வகுப்பு இருக்குது. இதில் வந்து நம்ம கடன் வாங்கின கடன் எப்படி திருப்பி கொடுக்கறது, கொடுத்த கடன் எப்படி திரும்பி வாங்குறது, இதை மட்டும் இல்லாமங்க கோல்டு எப்படி நம்ம அட்ராக்ட் பண்ணுறது, பொருளாதாரத்தை எப்படி அட்ராக்ட் பண்ணுறது, நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்குது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம கற்றுக்கிட்டு நம்மளே கற்றுக்கிட்டு நம்மளே நமக்கு தேவையான விஷயங்களை செஞ்சுக்கக்கூடிய ஒரு சுலபமான ஈஸியான பவர்ஃபுல்லான டெக்னிக் தான் கற்றுக்க போகிறோம். இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம ஆரா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆறாங்கிறது இப்போ இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஃபிசிக்கல் பாடி. இந்த ஃபிசிக்கல் பாடியை இயக்கக்கூடிய ஒரு சக்தி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த சக்திக்கு பேர் உயிர் சக்தி. அந்த உயிர் சக்திக்கு பேர் டெர்மினாலஜி ஆறான்னு சொல்கிறதுங்க. ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம், ஆறான்றது இதுதாங்க எக்ஸ்ப்ளனேஷன், சரிங்களா? இப்போ இந்த ஆறா எந்த அளவுக்கு உயிர் சக்தி உடம்புல எந்த அளவுக்கு நல்லாக இருக்குதோ, சூப்பராக இருக்குதோ, அந்த அளவுக்கு நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆறா எந்த அளவுக்கு நம்ம உடம்புல நல்லா இருக்கோ அந்த அளவுக்கு மனசு நல்லா இருக்கும். அப்போ மனசுக்கும் ஆறாக்கும், மனசுக்கும் உயிர் சக்திக்கும், மனசுக்கும் உடம்புக்கும், உடம்புக்கும் உயிர் சக்திக்கும் எல்லாத்துக்குமே ஒரு இன்டர் கனெக்ட் இருக்குது, ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. இப்போ இந்த ஆறாவை சரியாக இருந்தால், நல்லா இருந்தால், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், நம்ம மனசு தெளிவாக இருக்கும். நம்ம மனசு தெளிவாக இருந்தால் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் மனசு தெளிவாக இருக்கும், மனசும் உடம்பு ஆரோக்கியமாக இருந்தால் ஆறா நல்லா இருக்கும், ஆறா நல்லா இருந்தால் இது ரெண்டுமே நல்லா இருக்கும். எல்லாம் ஒரு இன்டர் கனெக்ட் சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ நம்ம எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி ஆறா மாறும், உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய சக்திக்கு தகுந்த மாதிரி ஆறா மாறும், அந்த எனர்ஜி பாடி உயிர் சக்தியோட நிலை மாறும். இப்போ இந்த உயிர் சக்தியோட நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம எண்ணங்கள் மாறும், இந்த உயிர் சக்திக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கிய சக்தியும் மாறும். எல்லாமே வந்து வயசு வெரிசா தான். இது சரியானா அது சரியாகும், அது சரியானா இது சரியாகும், இது சரியானா அது, அதாவது மனசு சரியான உடம்பு சரியாகும், உடம்பு சரியாக இருந்தாலும் ஆறா சரியாக இருக்கும், உயிர் சக்தி, உயிர் சக்தி சரியாக இருந்தால் மனசு சரியாகும். இந்த மாதிரி எல்லாமே இன்டர் கனெக்டடில் இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு நல்லா இருக்கா, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கா, உடம்புக்கு என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறோம். ஓகே, இது நல்லது தான், கரெக்டு. உடம்புக்காக நல்ல உணவுகள் எடுத்துக்கணும்னு நினைக்கிறோம், ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அடுத்தது மனசை பற்றி, அது என்னங்க மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, மனசை எப்படி தான் சரி பண்ணுன்னு தெரில, எனக்கும் நானும் என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், தியானம் பண்ண உட்கார்றேன், தியானம் பண்ண வர மாட்டேங்குது, என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், மனசு நான் சொல்கிறது கேட்க மாட்டேங்குதுங்க.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனசை ஜெயிக்கணும்னு நினச்சா மனசை வச்சு தான் ஜெயிக்கணும். அது மனசுக்கு தெரியாமல் ஜெயிக்கணும். மனசுக்கு தெரிஞ்சு மனசை ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மனசு ஜெயிக்க விடாது. புரியுதுங்களா? புரியல? மனசை ஜெயிக்கணும், அதாவது நம்ம நினைக்கிற மாதிரி மனசு நம்ம சொல்கிறத கேட்கணும்னா மனசை வச்சு தான் சொல்லித்தரணும். மனசை வச்சு மனசு சொல்லித்தரோம், மனசை ஜெயிக்கிறோம்னு மனசுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா மனசு மனசை ஜெயிக்க கூடாது. இதை புரிஞ்சுக்கோங்க. இதை மறுபடியும் வேணால் கேட்டுக்கோங்க. இதை வந்து திரும்ப திரும்ப கேளுங்க, அப்போ தான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக புரியும். அப்போ ஒரு மனசு இருக்கா, ரெண்டு மனசு இருக்கா, மூணு மனசு இருக்கான்னு தோணும். இப்போ நமக்கு ஒரு நல்ல எண்ணம் வருது, நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன் அப்படின்னு நல்ல எண்ணம் வருது. திடீர்னு உடம்பு வலிக்குது. இப்போ தானே நான் நல்லா இருக்கேன்னு நினச்சோம், உடம்பு வலிக்குதே. இப்போ உடம்பு வலி வந்துருச்சு. இப்போ உடம்பு வலி சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறதும் மனசு தான், சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறதும் மனசு தான், இல்லை சரியாயிட்டிருக்குன்னு நினைக்கிறதும் மனசு தான். இப்போ சரியாயிட்டிருக்குன்னு நினைக்கும் போதே இன்னொரு மனசு என்ன பண்ணும், அது எப்படி சரியாக போச்சு, இப்போ தான் உடம்பு வலிச்சுக்கிட்டு இருக்குல்ல, சரியாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், சரியாயிடுன்னு நினைக்கிறேன், மாத்திரை மருந்து சாப்பிட்டா தான் நான் சரியாகும், மாத்திரை மருந்து சாப்பிட்டா சரியாகும்னு இன்னொரு மனசு வந்து பேசிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம வந்து வெளியிலேருந்துலாம் மற்றவங்க சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க. மனசுக்குள்ளேயே ஒரு என்ன சொல்லுதுங்க, ஒரு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் நடந்துகிட்டு இருக்கும். எல்லாம் தனித்தனியாக உட்காந்துருப்பாங்க. நம்ம மனசு தான், ஒரே மனசு தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு டிஸ்கஷன் சொல்லி பண்ணிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சரி பண்ண முடியாது, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, இப்போ ஆறான்னு ஒன்று இருந்தால் அது சரியாயிடுமா, இது சரியாயிடுமான்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த டிஸ்கஷனை ஸ்டாப் பண்ணிவிட்டு மனசு சொன்னால் கேட்கணும். அந்த அந்த நான் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மனசுன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நான்ற மனசு, அந்த நான்ற மனசு அது அகந்தையோ அகங்காரமும் கிடையாது. அது சொன்னால் மற்றவங்க எல்லாரும் கேட்கணும் அப்படின்னா அவங்க ஹெட்டாக இருக்கணும். அவங்க ஹெட்டாக இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு உயிர் சக்தி அபரிவிதமாக இருக்க வேண்டும். இந்த உடம்புக்கும் அந்த மனசுக்கும் உயிர் சக்தி அபரிவிதமாக இருக்க வேண்டும். உயிர் சக்தியை நாம் பெறுவதற்காகத்தான் தினமும் சாப்பிட்றோம், உணவு எடுத்துக்கிறோம், நல்ல உணவுகளை எடுத்துக்கிறோம், தண்ணி குடிக்கிறோம், தூங்குறோம், நல்ல ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறோம், மெடிடேஷன் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இதையெல்லாம் தாண்டி நம்ம உயிர் சக்தியை அபரிவிதமாக பெறுவதற்கு, அதுவும் இன்ஸ்டண்ட்டாக, இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ், இன்ஸ்டன்ட் காஃபிலாம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நம்ம ஆறாவை சரி பண்ணுறதுக்கு ஒரு சில டெக்னிக் இருக்குது. அதில் ஒரு டெக்னிக் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். இந்த டெக்னிக் நம்ம செய்ய செய்ய செய்ய, இதை பயிற்சி பண்ண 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 நம்ம ஆறா எக்ஸ்பேண்ட் ஆகிறது மட்டும் இல்லை, விரிவடைகிறது மட்டும் இல்லை, ஸ்ட்ராங்காக ஆற ஆரம்பிக்கும். அப்போ நம்ம ஆறாவை தாண்டி எந்த ஒரு விஷயமும் உள்ளே வராது. நல்லா கவனிச்சிக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு நோய் வரணும் அப்படின்னாலும் முதல்ல நம்ம ஆறா அந்த எனர்ஜி பாடிக்குள்ளே வந்து அதுக்கப்புறம் தான் நம்ம உடம்புல வந்து பாதிக்கும்.
மனசுக்கும் அதே மாதிரி தான். ஒரு கெட்ட எண்ணம் வரணும் அப்படின்னா அந்த ஆறாவை தாண்டி மனசுக்குள்ளே வந்து சேரணும். இது அன்னமய கோஷம்னு சொல்லுவாங்க. அடுத்தது பிராணமய கோஷம், அடுத்தது மனோமய கோஷம். மனசையும் நம்மளையும் சேர்த்து வைக்கிறதே இந்த பிராணமய கோஷம் தான். சரிங்களா? இந்த பிராணன் வழியாகத்தான் நம்ம இதை செய்ய போகிறோம். அப்போ அந்த உயிர் சக்தி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும். மனசை சரி பண்ணுறதுக்கான ஒரு வழி நிறைய தேடிட்டு இருக்கோம், பண்ண முடியல. இருந்தாலும் இந்த டெக்னிக் நம்ம மனசையும் சரி பண்ணக்கூடியது, நம்ம உடம்பையும் சரி பண்ணக்கூடியது. இந்த ஆறா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்கள் நல்லதாக இருந்தால் மட்டும்தான் அளவு பண்ணணும், நல்லதெல்லாம் அப்படியே அனுப்பிச்சி விட்றோம். அதே மாதிரி நமக்குள்ளே உருவாகக்கூடிய ஒரு ஒரு எண்ணமும் நல்ல எண்ணங்களாக மாற ஆரம்பிக்கும். நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நம்ம எண்ணங்கள் சரியாக சரியாக நம்ம பேசக்கூடிய தன்மை மாறும். இப்போ மற்றவங்க யாராவது கோபமாக பேசினா கூட புரிஞ்சுப்போம் நம்மங்க. இப்போ எதுக்கு இவங்க கோவப்படுறாங்க? இவங்க கோவப்படுறது ரெண்டு விஷயத்துக்கு தான் கோவப்படுவாங்க. ஒன்று, நம்ம செஞ்சது அவங்களுக்கு சரியாக புரியலன்னா கோவப்படுவாங்க. இன்னொன்று, நம்ம செஞ்சது தப்பாக இருந்தால் கோவப்படுவாங்க. இப்போ நான் செஞ்சது தப்புன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொருத்தவங்க வந்து என்னை கோவப்பட்டு திட்டுறாங்க, ஏன் இப்படி பண்ணுறேன்னு கேட்குறாங்க. நான் வந்து நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், நான் அப்படி தான் பண்ணுவேன் திரும்ப ரியாக்ட் பண்ணுவோமா? இப்போ இந்த ஆறா சரியாக சரியாக என்ன பண்ணுவோம் தெரியுங்களா? இப்போ நம்மளை திட்டுறாங்க, நம்ம ஏதோ தப்பு பண்ணியிருக்கோம், அப்போ மாற வேண்டியதே நம்ம, அப்போ நம்ம மாறி விடுவோம். சரி ஓகேங்க, சாரிங்க, நான் மன்னிப்பு கேட்டுட்டு நம்ம மாறிடலாம். நான் செஞ்சது சரி, ஆனால் அது அவங்களுக்கு புரியலை, அதனால திட்டுறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நான் செஞ்சது கரெக்ட் திரும்ப சத்தம் போட்டு பேச மாட்டோம். பொறுமையாக இருந்துட்டு அந்த நேரத்தில் விட்டுட்டு அவங்க கோவம்லாம் அடங்கின பிறகு பொறுமையாக நம்ம சொல்லுவோம், நான் இதனால தான் செஞ்சேன்னு பொறுமையாக அவங்களுக்கு எடுத்து சொல்ல ஆரம்பிப்போம். ஸோ பொறுமைன்றது விஷயம் கிடைக்கும், புரிதல் தன்மை மாற ஆரம்பிக்கும். இந்த பொறுமையும் நம்பிக்கையும் புரிதல் தன்மையும் கரெக்டாக இருக்கும்போது பொருளாதாரத்தை நம்ம ஈர்க்க ஆரம்பிச்சிருவோம். என்ன பண்ணால் பணம் கிடைக்கும், என்ன பண்ணால் கடன் அடைக்க முடியும், என்ன பண்ணால் நம்ம வந்து நினச்சதை சக்ஸஸ் அடைய முடியும், நம்ம எது பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ண முடியும், நம்ம ஆஃபீஸில் வந்து எப்படி சூப்பராக ஒர்க் பண்ண முடியும். ஆக மொத்தத்தில் பார்த்தா இந்த உயிர் சக்தி தான் எல்லாத்துக்குமே பேஸாக இருக்கிறது. இந்த உயிர் சக்தி சூப்பராக ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் இருக்கிற பயிற்சி தான் இது. ரொம்ப சிம்பிளான பயிற்சி, பார்த்துக்கோங்க, நேராக நின்றுக்கோங்க. இது எப்போ செய்யணும்னா காலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாமான்னு கேட்டால் வேண்டாம். முடிஞ்சளவு காலையில் ஏந்திரிச்சோன்னு செஞ்சுருங்க. நீங்கள் 8 மணி 9 மணிக்கு எழுந்திரிக்கிற ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, அப்போ செஞ்சுருங்க. முடிஞ்சளவு 6 மணிக்கு முன்னாடி, சூரிய உதயத்துக்கு முன்னாடி செஞ்சுருங்க. நேராக நிமிந்துக்கோங்க, நிமிந்து நின்றுக்கோங்க. இது நின்றுட்டு தான் செய்யணும், உட்காந்து செய்யக்கூடாது, படுத்துக்கிட்டு செய்யக்கூடாது, நின்றுக்கிட்டு மட்டும்தான் செய்யணும். நேராக நிமிந்து நின்றுக்கிட்டேன் கைகளை இப்படி நேராக வச்சுக்கோங்க. நெஞ்சுக்கு நேராக கைகளை இப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பொறுமையாக மூச்சு உள்ளே இழுக்கணும். பொறுமையாக மூச்சை உள்ளே இழுக்கணும். மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே கைகளை மெதுவாக வெளில கொண்டு போகணும். அதாவது மூச்சோட ஃபோர்ஸு, மூச்சு காற்றை உள்ளே இழுக்கிறோம் பாருங்கள், அந்த வேகமும் கைகளை மெதுவாக இப்படி வெளியில் கொண்டு போகிறோம் பாருங்கள், இந்த வேகமும் ஒன்றாக இருக்க வேண்டும். இப்போ மூச்சு நல்லா உள்ளே இழுத்து முடிக்கும் போது இந்த கைகள் நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகி முடிச்சிருக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க.
இந்த ரெண்டு உள்ளங்கைகள் இப்படி பார்த்து ஒன்று ஒன்று உள்ளங்கைகள் பார்த்து இருக்கணும். பார்த்துக்கிட்டு மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டே மெதுவாக எக்ஸ்பேண்ட் பண்ணுறீங்க கைகளை. அதே நேரத்தில் மூச்சை உள்ளுக்குள்ளே அப்படியே மெதுவாக எடுக்கிறீங்க. எடுத்துட்டு அதே மாதிரி கைகளை திரும்ப சேர்க்கணும். சேர்க்கும் போது நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே சேர்க்கணும். ஒரே மந்திரம் தான் இது, சரிங்களா? இது பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ கைகளை மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எக்ஸ்பேண்ட் பண்ணியாச்சு. மூச்சு காற்று உள்ளுக்குள்ளே முழுசாக போயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கைகளை சேர்க்கணும். கைகளை இப்படி கிட்ட கொண்டு வரும்போது அந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே சேர்க்கணும். மந்திரம் சொல்லும்போது மூச்சு காற்று வெளியில் வரும். ஃபஸ்ட்டு மூச்சு காற்றை உள்ளே எடுத்துக்கிட்டே அந்த மூச்சோட வேகத்துக்கும் கைகளோட வேகத்துக்கும் கரெக்டாக கொண்டு போய் கரெக்டாக அந்த எக்ஸ்பேண்ட் ஆகும்போது கரெக்டாக முடிஞ்சிருச்சு, சரிங்களா? அதாவது மூச்சு காற்று கரெக்டாக ஃபுல்லாக உள்ளே போயிடுச்சு, மேக்ஸிமம் எக்ஸ்பேண்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம மந்திரம் சொல்கிறோம். என்ன மந்திரம் தெரியுங்களா? ஹங் அப்படின்ற மந்திரம். இது இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. ஹங். கையை கிட்ட கொண்டு இந்த டிஸ்டன்ஸை நிறுத்தி வச்சுக்கோங்க. இப்போ ஹங் மந்திரம் முடிஞ்சிருச்சு. உள்ளுக்குள்ளே இருக்க மொத்த மூச்சு காற்றும் வெளியில் வந்துருச்சு. திரும்ப சொல்கிறேங்க, கையை நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று கொண்டு போயிட்டே இருங்க. உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று நிறுத்தி முழுசாக முடிஞ்சிருச்சுன்னும் போது கையை எக்ஸ்பேண்ட் ஆகி முடிஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா கையை ஒன்றா சேர்க்கணும். அதாவது ரெண்டு கைகளும் ஒன்றா கொண்டு வரும்போது ஹங். இப்போ இந்த ஹங் மந்திரம்ங்கிறது மூச்சு காற்றை வெளியில் விடுறோமா, உள்ளுக்குள்ளே மூச்சு காற்று சவுண்டாக வெளியில் போகுது. அந்த ஃப்ளோவும் இந்த கைகளை சேர்த்து கொண்டு வர ஃப்ளோவும் கரெக்டாக இருக்கும். கையை சேர்க்கக்கூடாது, கையை நேராக இப்படி வச்சுக்கோங்க. எத்தனை தடவை செய்யணும்னு கேட்குறீங்களா? 20 தடவை செய்யுங்க. கைக்கு ஆரம்பத்தில் வந்து கை வலிக்க ஆரம்பிக்கும், ஷோல்டர் வலிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு ஒரு 5 டைம்ஸ் செய்யுங்க, ஹங் மந்திரம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் கை ரெண்டு நாள் ரிலாக்ஸாக வச்சுட்டு கண்ணை மூடிட்டு அப்படியே நில்லுங்க. இந்த மந்திரம் சொல்லும் போது கண்ணை மூடிட்டு தான் சொல்லணும். அப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுங்கள், மறுபடியும் அதே மாதிரி செய்யுங்க. ஒரு 5 டைம்ஸ் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் கைகள் நல்லா ரிலாக்ஸாக வச்சுட்டு அப்படியே ரிலாக்ஸாக நில்லுங்க. 5 5 டைம்ஸாக 4 டைம்ஸ் முடிச்சிட்டிங்களா? 20 மினிட்ஸ் முடிச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸுக்கு படுத்துருங்க. படுத்துட்டு கை உள்ளங்கைகள் ரெண்டும் மேல் நோக்கி இருக்கணும். பில்லோலாம் வச்சுக்கூடாது. பாய் போட்டு பெட்டில் படுக்கக்கூடாது. பாய் போட்டு படுத்துட்டு கால்கள் நேராக நீட்டிக்கோங்க. ரெண்டு காலும் அகலமாக வச்சுக்கோங்க. ஒரு அடி டிஸ்டன்ஸ் இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ரெண்டு கைகள் என்ன பண்ணுங்கள், உள்ளங்கைகள் மேல் நோக்கி அப்படியே படுத்துக்கோங்க. படுத்துட்டு அமைதியாக இருங்க.
எந்த தாட் ப்ராசஸும் வேணாம், என்ன நடக்குதுன்னு கவனி, எதையுமே பண்ணாமல் அமைதியாக இருங்க போதும். அதுக்கப்புறம் ரொட்டீனாக உங்கள் வேலையை ஆரம்பிங்க. தினமுமே இதை செய்யுங்க. ஒரு சேலஞ்ச் என்ன பண்ணிக்கலாமா? தொடர்ந்து 48 நாள் இந்த ஹங் மந்திரம் சொல்லுங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பல நல்ல நிகழ்வுகள் என்னெல்லாம் நடக்குது, உங்களுக்குள்ள வைப்ரேஷன் எப்படி மாறுது, உங்களுடைய பணப்பிரச்சனை எப்படி சரியாகுது, உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எப்படி சரியாகுது, உங்களுடைய மனநிலையில் என்னென்ன மாற்றங்கள் இருக்குன்னு நீங்கள் கமெண்டில் கொடுங்க. 48 நாள் செஞ்சதுக்கப்புறமா ஒரு சிலருக்கு ஒரு 10-15 நாள் செய்யும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் மாறிடும், சூப்பராகிடும், நல்ல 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 நிலைக்கு மாறிடுவாங்க. இருந்தாலும் தொடர்ந்து 48 நாள் செய்யுங்க. 48 நாளுக்கு அப்புறமா என்ன செய்யுது, தினமுமே ஒரு 5 5 டைம் செஞ்சுக்கிட்டே வாங்க. செய்ய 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 என்ன ஆகும்னா நம்ம ஆறா எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம உயிர் சக்தி அபரிவிதமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதுவும் இமீடியட்டாக கிடைக்குமா, அப்போ ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். ஸ்ட்ராங்கான உயிர் சக்தியும் எக்ஸ்பேண்டான உயிர் சக்தியும் அந்த ஆறாவும் இருக்கும்போது நமக்கு யாராவது தொந்தரவு கொடுக்கணும்னு நம்மளை நினச்சாலே அவங்க மனநிலை மாறிவிடும். ஒன்று அவங்க வந்து டைவர்ட் ஆகி போயிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு தப்பே பண்ணல, நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம். ஒருத்தவங்க நம்ம திட்ட வராங்க அப்படின்னா கிட்ட வரும்போதே அவங்களுக்கு ஏதாவது ஃபோன் கால் வரும், இரு நான் வந்து பேசுகிறேன்னு சொல்லி ஃபோன் எடுத்து போயிடுவாங்க. அதோட அதை மறந்துடுவாங்க. டிஸ்டன்ஸில் யார் எங்கேருந்து நினச்சாலும் நமக்கு யாராலையுமே வந்து தவறான எண்ணங்கள் அவங்ககிட்ட நம்மகிட்ட வந்து சேராது. நம்மளை நினைக்கவே முடியாது தவறாக. அப்படிப்பட்ட ஒரு அபரிவிதமான சக்தி கிடைக்கும் நமக்குள்ள. என்னங்க இந்த ஒரு சின்ன எக்ஸசைஸ், இந்த ஒரு சின்ன மந்திரம் சொன்னாலே அது இப்படி செஞ்சாலே அப்படி விதமான சக்தி கிடைக்குமான்னு கேட்குறீங்களா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள், என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கள். இது அவ்வளோ சக்தி வாய்ந்த ரொம்ப சிம்பிளான ரொம்ப பவர்ஃபுல்லான டெக்னிக். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் ஏதாவது வேறு ஏதாவது தெரியணும், இல்லை கொஸ்டின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். என்றைக்கு ஆரம்பிக்கணும், எப்போ ஆரம்பிக்கணுன்ற என்றைக்கு வேணாலும் ஆரம்பிங்க. காலையில் பிஃபோர் 6, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி 20 தடவை செஞ்சு முடிக்க ரொம்ப ரொம்ப நல்லது. சத்தம் போட்டு தான் சொல்லணுமான்னு கேட்டால் ஆரம்பத்தில் கொஞ்சம் சத்தம் போட்டு சொல்லுங்கள். இல்லைங்க எங்கள் வீட்டில் சத்தம்லாம் போட்டு சொல்ல முடியாதுன்னா கொஞ்சம் மைல்டாக கூட சொல்லுங்கள். ஆனால் மனசுக்குள்ளே ஆரம்பத்தில் சொல்லாதீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க, நல்லா எக்ஸ்பெண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. கொஞ்சம் சவுண்டு வைப்ரேஷன் வர மாதிரி சொல்லுங்கள். போக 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 உங்கள் நிலை மாற ஆரம்பிக்கும். அதுவே தானாக சவுண்டு உங்க, அதாவது ஃபஸ்ட்டு சவுண்டை நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க, கண்ட்ரோல் பண்ணுவீங்க. அப்புறம் சவுண்டு உங்களை க்ரியேட் பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு உயிர் சக்தி தேவைப்படுகிறதோ அந்த அளவுக்கு அது மாற ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து செய்யுங்க, தினமும் செய்யுங்க. கன்சிஸ்டன்சி வேணும், நம்பிக்கை வேணும், செய்யுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை சிறப்பாக மாறும். வாழ்க வளமுடன்.